பொங்கல் பரிசு 3000 ரூபாயை மீண்டும் தமிழக அரசுக்கே அனுப்பிய நபர். இதை பத்தி தான் வந்து நாம இன்னைக்கு இந்த வீடியோ வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போலாம். தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா 2026 இந்த வருடத்துக்கான பொங்கலை வந்து பொங்கல் பரிசு 3000 ரூபாயை பொங்கல் பரிசு 3000 ரூபாயை மீண்டும் தமிழக அரசுக்கே வந்து அனுப்பிய நபர். இதை பத்தி தான் வந்து நாம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போலாம். தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா 2026 இந்த வருடத்துக்கான பொங்கல் பரிசா வந்து பாத்தீங்கன்னா 3000 ரூபாய் வந்து ஒவ்வொரு குடும்பங்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இந்த 3000 ரூபாய் வந்து எப்படி கொடுக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா ரேஷன் கடையில வந்து குடும்ப ரேஷன் கார்டு வச்சிருக்கீங்க எல்லாருக்குமே வந்து 3000 ரூபாய் வந்து கொடுத்திருக்காங்க. இதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த அம்பாசமுத்திர பகுதியில கிறிஸ்டோபர் இருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே ரேஷன் கடையில வந்து இந்த பொங்கல் பரிசு 3000 ரூபாய் வாங்கியிருக்காரு. வாங்கின இந்த காசை வந்து இவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா தபால் மூலியமா வந்து தமிழக அரசுக்கே வந்து மறுபடியும் அனுப்பியிருக்காரு. அனுப்புனதை வந்து அவருடைய சோசியல் மீடியால வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஏன் நான் இந்த 3000 ரூபாய் வந்து மறுபடியும் நான் தமிழக அரசுக்கே வந்து அனுப்பியிருக்கேன்னா, ஆல்ரெடி தமிழக அரசே வந்து நிதி சுமையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. இந்த 3000 ரூபாய் வந்து நான் திருப்பி அனுப்புறதுனால வந்து பாத்தீங்கன்னா என்னோட வறுமையில ரொம்ப கம்மியா இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த 3000 ரூபாய் வந்து என்னால முடிஞ்ச ஒரு சிறிய உதவினால அந்த குடும்பம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில வந்து இந்த 3000 ரூபாய் வந்து நான் மறுபடியும் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு வந்து இவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த செயல் வந்து பாத்தீங்கன்னா சமூக வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பலராலும் இவரை பத்தி பாராட்டப்பட்டு வருகிறது. இவருடைய செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நாம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.